போல் பொன்மேனி எல்லையில்லா கலைவாணி என் உயிரே யுவராணி மங்கையரில் மகராணி மாங்கனி போல் பொன்மேனி எல்லையில்லா கலைவாணி என் உயிரே யுவராணி. கோடையிலே மலை போலி கோவிலே சிலை போலி ஆடவரில் தலைவன் அடிமை நான் ராணி. கோடையிலே மழை போலி கோவிலே சிலை போலி ஆடவரில் தலைவன் அடிமை நான்.
யாருமை ஜோடிக்குரல் பாடலா இருந்தாலும் அத்தனை வரிகளையும் நினைவில் அப்படியே பதித்து வைத்திருக்கின்றார் இளங்கோ. ஆ இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது.
அன்பு மனம் கனிந்த பின்னே அச்சம் தேவையா, அன்னமே என்றும் அறியாத பாவையா. அன்பு மனம் கனிந்த பின்னே அச்சம் தேவையா, அன்னமே நீ என்றும் அறியாத பாவையா. அஞ்சுவதில் அஞ்சி நின்றால் அச்சம் மாறுமா, அன்பு மனம் கரிந்ததும் புரியாமல் போகுமா.
வார்த்தைகள் அங்கிங்கே தடுமாற பார்க்கின்றன. என்றாலும் ஸ்ருதி விலகக்கூடாது என்ற அவதானம் அவரிடம் இருக்கிறது இல்லையா? சரி, மீண்டும் மா என்ற இடத்திலே தான் மணி ஒலித்திருக்கிறது. இம்முறை மண் குறில் அல்ல, மா நெடில் இளங்கோ.
மாம்பூவே சிறுமைனாவே எங்க ராஜா செடி துள்ளிருக்கும் கள்ளிருக்கும் நினைக்கையில் இனி பாதை இருக்கிறா ஆ நெருங்கையில் நெருப்பாக கொதிக்கிறா. மாம்பூவே சிறுமைனாவே எங்க ராஜா ரோஜா செடி.
அபூர்வமான பாடல்களை எல்லாம் தேடி பிடித்த பாடல். இப்படியான பாடல்களை பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியில் வேறு யாரும் பாடுவதில்லை இளங்கோ. நன்றி. மு இந்த இடத்திலே மணி ஒலிக்கிறது.
முத்தை தருபத்தி திருநகையட்டி திரை தட்டி சரவண முத்தை கொருவித்து குருபரகென ஓது. முத்தை தருபத்தி திருநகையட்டி திரை தட்டி சரவண முத்தை கொருவித்து குருபரகென ஓது. முக்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பி திருவர் முப்பத்து முவர்க்க தமரருளடிவேன. முக்கட்பரமத்து சுருதியில் முற்பட்டது கற்பி திருவர் முப்பத்து முவர்க்க தமரருள் அடிபேன. பத்து தலைதத்தக்கனைதொரு ஒத்தை கிரிமத்தை பொழுதர பட்ட பகல் வட்ட திரியில் இரவாக. பத்த திரைதத்தை தட பத்த திரைதத்தை தடவிய வித்தை பயன் முத்தி தருபொருள் பற்றி தொடுரக்கி தருவதொரு நாளே.
தித்திக்கைய ஒத்தை பரிபுர நித்தம் பதம் வைத்து பயிரவி குக்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாட திக்கு பரியட்ட பயிரவ தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரம் பவிருத்து திகடகை எனவோது கொத்து பறை கொட்ட களமிதை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முழுகூகை ஒத்வத்தள நட்பத்த உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பெறவல பெருமாளே.
ஆறுமை. பாடிக்கொண்டிருக்கும் போது எனக்கு ஒரு கற்பனை, இந்த பாடலை உதித் நாராயணனை கொண்டு பாட வைத்தால் எப்படி இருக்கும் என்று பாருங்கள். பாமரர்கள் கூட தமிழை அழுத்தம் திருத்தமாக அச்சுறுத்தி உச்சரிக்க வைத்த இசையரசர் இல்லையா? அவர் இப்படி இந்த பாடலை எல்லாம் அழகாக அழுத்தம் திருத்தமாக பாடவில்லை என்றால் உங்கள் இளமையில் கல்வி சிலையில் எழுத்து போல் உங்கள் மனதில் பதிந்திருக்காது. இசையரசர் பல்லாண்டு வாழ்க. பே இந்த எழுத்திலே மணி ஒலித்தது. பே அல்லது பே பெருமாளே, பே அல்லது பே, இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு இளங்கோ.
பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ, சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, ஜோதிக்கும் மல்லிகைப்பூ. பெண்ணல்ல பெண்ணல்ல ஊதாப்பூ, சிவந்த கண்ணங்கள் ரோசாப்பூ, கண்ணல்ல கண்ணல்ல அல்லிப்பூ, ஜோதிக்கும் மல்லிகைப்பூ. இரு கைவழி நின்றிடும் பூதாப்பூ, இரு கைவழி நின்றிடும் மல்லிகைப்பூ, மைவெளி சிந்திடும் ஜாடைப்பூ, ஜோதிக்கும் மல்லிகைப்பூ. சித்திரை மேனி தாழம்பூ, சேலை அணியும் ஜாதிப்பூ, சித்திரை வீழும் வாழைப்பூ, ஜொலிக்கும் செண்பகப்பூ.
நன்றி நன்றி இளங்கோ. கவனம் சிதறாமல் வார்த்தைகளை தேடி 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 நினைவுபடுத்தி பாடுகிறீர்கள். அங்கிங்கு கொஞ்சம் அட்சரங்கள் விலகினாலும் கவலை இல்லை. பூ இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது.
புத்தம் புதிய புத்தகமே உன்னை புரட்டி பார்க்கும் புலவன் நான். பொதிகை வளர்த்த செந்தமிழே உன்னை பாட்டி வடிக்கும் கவிஞன் நான். பள்ளியறை என்னும் பள்ளியிலே இன்று புதிதாய் வந்த மாணவி நான். ஏட்டை புரட்டி பாட்டை படிக்கும் வீட்டு புலவன் நாயகினான். புத்தம் புதிய புத்தகமே.
உம் எந்த விதமான செயற்கையும் தன்மையும் இல்லாத கிராமிய குரல் என்றால் இதுதான். மே இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. மே அல்லது மே இரண்டு எழுத்துக்களில் வாய்ப்பு.
மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம், அதை சொல்ல சொல்ல நெஞ்சில் விழுந்தது கீதம். மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம், அதை சொல்ல சொல்ல நெஞ்சில் விழுந்தது கீதம். கண்ணங்கருவிழிகள் பேசும் புத்தம் புது மொழிகள், கண்ணங்கருவிழிகள் பேசும் புத்தம் புது மொழிகள், கூடி மெல்ல மெல்ல நடந்து வந்தது பாதம், அதை சொல்ல.
சோ இந்த இடத்திலே மணி ஒலித்திருக்கிறது. சோ அல்லது சோ.
சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், முடிவே இல்லாதது. சொந்தம் எப்போதும் தொடர்கதைதான், முடிவே இல்லாதது. எங்கே சென்றாலும் தேடி இணைக்கும் இனிய கதை இது. என்னை உன்னோடு சேர்த்த தெய்வம் எழுதும் புது கதை இது. சொந்தம் எப்போதும் தொடர் கதைதான், முடிவே இல்லாதது.
மணிமாறன், பாடல்கள் எல்லாம் எங்கே கேட்டீர்கள்? வயல்வெளியில் வேலை செய்தோ?
அந்த காலத்திலிருந்து சிலோன் ரேடியோவை கேட்டு கேட்டுதான்
இலங்கை வானொலி வயல்வெளியில் ஒரு மரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும் டிரான்சிஸ்டரில்.
வயல்வெளியில் எனக்கு பாடல் கற்றுக் கொடுத்ததே இலங்கை வானொலி.
நன்றி நன்றி. இதயம் பூரிக்கிறது. மூ இந்த இடத்திலே மணி ஒலித்தது. மு அல்லது மூ.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, உள்ளம் உறவாடுதுங்கள் பெண்பாலே, உள்ளம் உறவாடுதுங்கள் அன்பாலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே. வெள்ளி அலை மேலே துள்ளும் கையில் போலே, வெள்ளி அலை மேலே துள்ளும் கையில் போலே, அள்ளிவிழி தாவ கண்டேன் என் மேலே, அள்ளிவிழி தாவ கண்டேன் என் மேலே, முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே.
கானடா ராக பாடல், அருமையான பாடல். இந்த பாடல் இந்த ராகத்தில் பலர் இன்றைய வித்யாசாகர் வரை அற்புதமாக பாடல்களை இசையமைத்திருக்கின்றார். மோ மொய்க்கும் பட்டுவே போலே, மோ அல்லது மோ.
மோகன புன்னகை ஊர்வலமே, மன்மத லீலையின் நாடகமே, மோகன புன்னகை ஊர்வலமே. குளிர்விடும் கண்கள் அன்பை பொழிகின்ற மேகம், மலர்களின் வண்ணம் கொண்டு சிரிக்கின்ற தேகம். குளிர்விடும் கண்கள் அன்பை பொழிகின்ற மேகம், மலர்களின் வண்ணம் கொண்டு சிரிக்கின்ற தேகம். சிரிக்கின்ற எண்ணம் யாவும் என்ற எண்ணம் தழுவாத அங்கம்.
என்ன நடந்தது என்றால், இது ஒரு வெட்ட வெளியாக இருந்தால் வார்த்தைகள் அப்படியே நினைவில் வந்து மோதி இருக்கும். ஆனால் இது ஒரு வித்தியாசமான அரங்கு, இதை கண்டு கொஞ்சம் மிரண்டு விட்டீர்கள், அப்படித்தானே? என்றாலும் பாராட்டுக்கள். அபூர்வமான பாடல்களை பாடினார் மணிமாறன். நன்றி, நன்றி, நன்றி மணிமாறன்.